அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தகுதி தேர்வில் எந்தெந்த டாப்பிக்லேருந்து கொஷின்ஸ் வரும் அப்படின்றதுக்காக உங்களுக்கு இந்த வீடியோ ஒரு எடுத்துக்காட்டுக்காக கொடுக்குறோம். முதல் கேள்வி, அணிகளின் இலக்கணத்தை கூறும் நூல்களுள் முதன்மையானது. அணிகளின் இலக்கணத்தை கூறும் நூல்களில் முதன்மையானது தண்டி அலங்காரம். யாரால் எழுதப்பட்டது? தண்டி அவர்களால். காவிய தர்சம் என்னும் வடமொழி நூலை தழுவி தண்டி அலங்காரம் எழுதப்பட்டது. அப்போ இதுக்குள்ளே இரண்டு கேள்விகள் அடங்கியிருக்கு. முதல் கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அணிகளின் இலக்கணத்தை கூறும் நூல்களில் முதன்மையானது தண்டி அலங்காரம். அந்த தண்டி அலங்கார இலக்கண நூல் எதை தழுவி எழுதப்பட்டது? காவிய தர்ஷம். இந்த காவிய தர்ஷம் எந்த மொழி அப்படின்னா வடமொழி இலக்கியம். சரி, வடமொழி இலக்கணம். அப்போ அந்த நூலை தழுவி தான் தமிழில் தண்டி அலங்காரம் எழுதியிருக்காங்க. இதுதான் கேள்வி நம்பர் 1. 11th 11ஆம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தில் தண்டி அலங்காரம் இருக்குது. பணுவல் பற்றி. ரேவதி என்ற புனைப்பெயரில் பல படைப்புகளை எழுதியவர் யார்? நா. பிச்சமூர்த்தி. இவருடைய இயற்பெயர் வேங்கட மகாலிங்கம். புதுக்கவிதை இயக்கத்தின் தந்தை. ரொம்ப முக்கியமான கேள்விப்பா. நீங்கள் கேட்கலாம், சார் சிலபஸில் வந்து தமிழ் சான்றோர் மற்றும் தொண்டுக்கு கம்மியான மார்க்கு தான் அப்படின்னு. பட் ஆனால் அவங்க கொஷின்ஸ் வந்து எந்த எஜ்ஜுக்கு வேணாலும் போவாங்க, எந்த லிமிட்டுக்கும் அவங்களுக்கு கிடையாது. அதனால் இப்படி கூட ஒரு சில கேள்விகள் வைக்கலாம். புரியுதுங்களா? அப்போ ரேவதி என்ற புனைப்பெயரில் படைப்புகளை எழுதியவர் யார்? நா. பிச்சமூர்த்தி. ரொம்ப முக்கியம் புது கவிதையில். சரியான தமிழ் சொல் தெரிவு செய்க. கேள்வி என்ன? சரியான தமிழ் சொல்லை கண்டுபிடிக்கணும். ஃபோக் ஆர்ட்ஸ் அப்படின்னா நாட்டுப்புற கலைகள். ஃபோக் ஆர்ட்ஸ் அப்படின்னா நாட்டுப்புற கலைகள். ஆப்ஷன் பார்த்தீங்களா? நாட்டுப்புற கலை இருக்குது, நாட்டுப்புற கலைகள்னு இருக்குது. அங்கே பாருங்கள், பன்மையில் இருக்குது ஃபோக் ஆர்ட்ஸ் அப்படின்னு எஸ் இருக்குது. அப்போ அதனால தான் நாட்டுப்புற கலைகள்னு சொல்கிறோம். ஆர்ட்டுன்னு மட்டும் வந்துருச்சுன்னா ஏஆர்டின்னு ஒன்று இருந்தால் கலை அப்படின்னு தான் அர்த்தம். நாட்டுப்புற கலை இங்கே பன்மையில் வந்திருக்கனால ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நாட்டுப்புற கலைகள். கரகாட்டம், ஒயிலாட்டம், காவடி ஆட்டம். 10ஆம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தில் இருக்குது. நிகழ்கலை அப்படின்னு ஒரு பாடம் இருக்கும். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருள் தரும் சொல்லை தேர்ந்தெடுக்க. புலி, புலி, புலினா எல்லாத்துக்கும் தெரியும், விலங்கு. இன்னொரு புலி அப்படின்னா பழம். அப்போ விலங்கு மற்றும் பழம் என்பது சரி. ஆப்ஷன் ஏ என்பது மிக மிக சரி. அடுத்துப்பா, ஆங்கில பழமொழிக்கு இணையான தமிழ் பழமொழியில் சரியானதை கண்டறிக. தலைப்பு என்ன? ஆங்கில பழமொழிக்கு இணையான தமிழ் பழமொழிகள். பழமொழினா என்ன? பழமொழி அப்படின்றது சுருங்க சொல்லி விளங்க வைப்பது. சுருங்க சொல்லி விளங்க வைப்பதே பழமொழியின் சிறப்பு. ரொம்ப முக்கியம். இப்போ கேள்விக்கு போயிடலாமா? Art is long but life is short. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கல்வி கரையில் கற்பவர் நாள் சில. அந்த லைன் எங்கே இருக்குது அப்படின்னா நாலடியாரில் இருக்குது. அதுவும் கேட்க வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த art is long but life is short, கல்வி கரையில் கற்பவர் நாள் சில, இதான் மிகச்சரி ஆப்ஷன் பி. இது எங்கே இருக்குது அப்படின்னா 9ஆம் வகுப்பு பழைய தமிழ் பாடப்புத்தகத்தில் புக் பேக்கு பின்னாடி ஒரு 5 பழமொழிகள் ஆங்கிலத்தில் கொடுத்து தமிழில் ஆக்கம் செஞ்சுருப்பாங்க. அடுத்து 7ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலேருந்து வருது பாருங்கள் கேள்வி. கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலை அமைப்பதற்கு 3 டன் முதல் 8 டன் வரை உள்ள எடையுள்ள எத்தனை கருங்கல் பயன்படுத்தப்பட்டுள்ளன? ஆன்சர் 3681. 36 81 கருங்கற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. ஜனவரி 1, 2000 திறக்கப்பட்டது. ரொம்ப முக்கியமான கேள்வி அது. ஜனவரி 1, 2000. கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலை ஜனவரி 1, 2000 திறக்கப்பட்டது. அது 3 டன் முதல் 8 டன் வரை எடை இருக்கும். எத்தனை கருங்கல் பயன்படுத்தியிருக்காங்கன்னா 3681. 7ஆம் வகுப்பு புதிய தமிழ் பாட புத்தகத்தில் இருக்குது. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் யார்? பாரதியார். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் யார்? பாரதியார். திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் காப்பியம் எது? சிலப்பதிகாரம். திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் காப்பியம் எது? சிலப்பதிகாரம். சப்போஸ் இதை அவங்க இலக்கணத்தில் அந்த கேள்வியை உங்களுக்கு கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க, இப்படியே மாற்றி விட்டுருவாங்க கேள்வி. எப்படின்னா, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. கேள்வி என்ன? சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. இப்போ கேள்வி சொல்ல போகிறேன். திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் காப்பியம் டேஸ். ஆப்ஷனில் எது, யாது, எவை, யாவைன்னு கொடுத்துருவாங்க. அப்போ ஆன்சர் என்னது? எது. அப்போ கேள்விகள் இவ்வளோ தான் நுணுக்கமாக கேட்பாங்க. அப்போ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை எந்த அளவு நம்ம ரொம்ப தெளிவாக படித்தாதான் அவங்க எப்படி கேட்டால் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். புரியுதுங்களா? இந்த கொஸ்டின்ஸ்லாம் அவரோட ரீகால் பண்ணிக்கோங்க. அப்படியே ரொம்ப முக்கியமானது எல்லாமே பழமொழிகள், சிலப்பதிகாரம் பற்றி. அடுத்துப்பா, அமர்ந்தான் என்ற சொல்லின் வேர்ச்சொல். வேர்ச்சொல்னால என்ன வரணும்? கட்டளை பொருளில் வர வேண்டும். அமர்ந்தான் என்பது வினை முற்றில் இருக்குது. மொதல் அதை புரிஞ்சுக்கணும். பார்த்தீங்களா? அது எதில் இருக்குது? வினை முற்றில் இருக்குது. அப்போ வேர்ச்சொல் அமர். அமர்னா உட்காரு அப்படின்னு அர்த்தம். அப்போ அமர் முடிஞ்சு போச்சு. அமர்ந்தான் என்னும் வேர்ச்சொல் எது? அமர். அமர்ந்தான் என்பதோட வேர்ச்சொல் என்ன? அமர். வா என்னும் வேர்ச்சொல்லின் வினை எச்சத்தை தேர்ந்தெடு. கேள்வி என்ன? வா என்னும் வேர்ச்சொல்லின் வினை எச்சத்தை தேர்ந்தெடு. வந்து. வந்து. ஆப்ஷன் ஏ பாருங்க, வருதல், அது தொழில் பெயர். வந்தான் வினை முடிஞ்சு போச்சு, வினை முற்று. வந்த பெயரெச்சம். அப்போ ஆப்ஷன் இவ்வளோ தெளிவாக நீங்கள் படித்தா தான் அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்களோ அதுக்கேற்றாப்புல நம்ம பதிலாக மாற்ற முடியும். அப்போ இந்த இடத்துல வினையெச்சம் கேட்டிருக்கனால வந்து, பேரெச்சம் கேட்டால் வந்த, வினை முற்று கேட்டால் வந்தான், வினையால் அணையும் பெயர் கேட்டால் வந்தவர். இவ்வளோ தான் ஆப்ஷன். அப்போ உங்களுக்கு ஈஸியாக 3 மார்க்லேருந்து 5 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு ஈஸியாக வாங்கிடலாம். படி எனும் வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர் படித்தவர். படி எனும் வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர் என்ன? படித்தவர். அகர வரிசையில் அமைந்த தொடரை தேர்க. சரியான அகர வரிசையில் ஒரு தொடரை அமைக்கணும். மலையில் மாண்டுகம் மாய்ந்தது, சரியா வரல. மாண்டுகம் மலையில் மாய்ந்தது. மாண்டுகம் மலையில் மாய்ந்தது ரொம்ப முக்கியம்ப்பா. ஆப்ஷன் பி தான்ப்பா மிக மிக சரி. தமிழ் மாணவன் என்று தம்மை அறிவித்துக் கொண்டவர் யார்? ஜி போப். தன்னோட கலையறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று எழுத சொன்னவர் யார்? ஜி போப். ரொம்ப முக்கியம். இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்ற எழுத சொன்னவர் ஜி போப். இவர் திருவாசகம், திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். ரொம்ப முக்கியம். திருக்குறள் வந்து 40 ஆண்டுகள் படித்து சுவைச்சு 1886 வந்து பார்த்திங்கன்னா மொழிபெயர்த்திருக்கார். புறநானூறு பாட்டையும் ஒரு சில பாட்டுகளை ஜி போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. நீங்கள் எந்த நூலை எடுத்தாலும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார் அப்படின்னு வந்துடுச்சுனாலே ஜி போப் தான். அதனால தான் அவர் தமிழ் மாணவன் அப்படின்னு சொல்கிறோம். ரொம்ப இம்பேக்டான கேள்வி. இயற்றமிழ் மாணவர் யாருன்னா பரிதிமாற் கலைஞர். இயற்றமிழ் மாணவர் பரிதிமாற் கலைஞர். தமிழ் மாணவர் ஜி போப். அவ்வளோதான். இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும், குழப்பாமல் ஞாபகம் வச்சுக்கணும். தொடர்ந்து படிச்சுட்டே இருந்தீங்கன்னா எல்லாமே ஈஸி தான். சேர நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்களில் ஒன்று தந்தம். சேர நாடுனால என்னது? தந்தம் தான். சேர நாடுன்றது எது அப்படின்னா சங்க காலத்தில் கரூர், கன்னியாகுமரி, இப்போ இருக்கக்கூடிய ஊட்டி, உதகமண்டலம், கோயம்புத்தூர், கேரளாவோட இன்றைய பகுதிகள் அனைத்துமே சேர நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? 6ஆம் வகுப்பு சோசியல் சயின்ஸ் புத்தகத்தில் இருக்குது பண்டைய தமிழ் நகரங்கள் அப்படின்னு அதில் இருக்கும். சோழ நாடு சோறு அடித்து, சேர நாடு வேலம் உடைத்து அப்படின்னு வரும். வேலம் அப்படின்னா யானை. எதுக்கு ஒரு கேள்விக்குள்ளே இத்தனை கேள்வியில் நான் எடுக்கிறேன் அப்படின்னா, ஒரு தலைப்பு கொடுத்துட்டாங்கன்னா அந்த தலைப்பை பற்றி எல்லா விஷயமும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும்.
புரியுதுங்களா? படிப்பதை விட கேட்பது மிகச்சிறந்தது. தமிழ் எப்பயுமே அப்படி தான். கேள்வி செல்வம் தான் மிகச்சிறந்த செல்வம் அப்படிம்பாங்க. அதனால தான் நான் ஒரு கேள்விக்குள்ளே நான் அத்தனை கேள்விக்குள்ளே நுணுக்கமாக வைக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 புக்கு படித்ததுக்கு சமமாக இருக்கணும். சேர நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்களில் ஒன்று எது? தந்தம். சரி சார், தங்கம் எங்கேருந்து வந்தது? வடமலையிலிருந்து வந்தது. ஞாபகம் வச்சுக்கணும். கீழ்கடல் பவளம். பவளம் எங்கேருந்து வந்துச்சு? கீழ்கடல்லேருந்து வந்துச்சு. இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் நம்ம எக்ஸாம்ஸில் கேட்பாங்க. புரியுதுங்களா? அடையாற்றில் அவ்வை இல்லம் நிறுவப்பட்ட ஆண்டு எது? 1930. அடையாற்றில் அவ்வை இல்லம் நிறுவப்பட்ட ஆண்டு எது? 1930. சார் இந்த 1952 இருக்கே அது என்ன சார்? ஆப்ஷன் பியில் இருக்குது அப்படின்னா புற்றுநோய் மையம், புற்றுநோய் மருத்துவமனை 1952. சிம்பிளாக முடிச்சாச்சா? இது யார் ஆரம்பிக்கிறா? டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. 1926 மற்றும் 1929 2 வருஷமே புக்கில் இருக்குது. தமிழக சட்ட மேலவையின் முதல் பெண் உறுப்பினர், சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர். தேவதாசி முறை ஒழிப்புக்கு முக்கியமான காரணம் யார்? டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் தான். இப்படி நம்ம நிறைய விஷயம் ஒரு கேள்விகளை படிச்சுட்டே போனோம். தீப்பிழி எந்திரம் பந்தல் வருத்த என கரும்பை பிழியும் எந்திரம் பற்றி கூறுவது பதிற்று பத்து. இப்போ நம்ம கரும்பு ஜூஸ் இருக்குல்ல அந்த மிஷினை முன்கூட்டியே சொல்லிட்டாங்க அந்த காலத்தில் இருந்திருக்கு அப்படின்னு. இது சேர மன்னர்களை பற்றி சொல்லக்கூடிய ஒரு நூல் தான் பதிற்று பத்து. பார்த்தீங்களா? கேள்வி நம்பர் 79க்கும் 81க்கும் ஒரே கான்செப்ட் தான். சேர மன்னர்கள் 10 மன்னர்களை பற்றி கூறும் நூல் இது பதிற்று பத்து. 10 சேர மன்னர்கள் பற்றி. அப்போ இருக்க அங்கே சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி என்ன இருக்குது? கரும்பு ஜூஸ் மிஷினை பற்றி சொல்லியிருக்கு. பதிற்று பத்து ரொம்ப இம்பேக்டான கேள்வி. அடுத்துப்பா, கொடுக்கப்பட்டுள்ள பெயர்களுள் கரிசலாங்கண்ணியின் பெயர் அல்லாத ஒன்று ஞான பச்சிலை. யானை பச்சிலை அப்படின்றது தூதுவளை, அதை வள்ளலார் குறிப்பிட்டது. தொண்டைக்கட்டை அகற்றுவது எது? தூதுவளை. நம்ம கூட சொல்லுவோம்ல, சளி பிடிச்சா தூதுவளை சாப்பிடுவா அப்படிம்பாங்க. அதுக்கு தான் ஞான பச்சிலைன்னு பேர். அப்படி பேர் வைத்தவர் வள்ளலார். அது மட்டும்தான் இங்கே வராது, வேறு எல்லாமே அதே தான். ஏன்னா உணவே மருந்து தான். சங்க காலத்தில் தமிழர்கள் ஃபுல்லாகவே அப்படி தான் பயன்படுத்துவாங்க. தமிழ் மொழி தோற்றமும் வளர்ச்சியும் என ஆங்கில கட்டுரை எழுதியவர் சி. லக்குவனார். ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டுப்பா. தமிழ் மொழி தோற்றமும் வளர்ச்சியும் என்ற ஆங்கில கட்டுரை எழுதியவர் சி. லக்குவனார். ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. வசன நடை கைவந்த வள்ளலார் என ஆறுமுக நாவலரை பாராட்டியவர் யார்? பரிதிமாற் கலைஞர். பார்த்தீங்களா, இந்த 87ல் பரிதிமாற் கலைஞர், ஆறுமுக நாவலர் அப்படின்னு 2 ஆப்ஷன் இருக்குது.
அப்போ அடுத்து வரக்கூடிய கேள்விகளுக்கு அந்த ரெண்டு ஆப்ஷனுக்குள்ளே தான் ஏதோ ஒன்று என்ன இருக்கும், பதிலாக இருக்கும். இதுதான் பாயிண்ட்டு. அப்போ ஒரு கொஸ்டின் நீங்கள் எடுத்தீங்கன்னா அனலைஸ் பண்ண தெரியணும், ஏன் அந்த ஆப்ஷன் வச்சுருக்காங்கன்னு தெரியணும். இது புரிஞ்சாலே வெற்றி உங்களுடைய தான். எவ்வளோ ஆண்டுகள் படிக்கிறோன்னு முக்கியம் இல்லை, எவ்வளோ மணி நேரம் படிக்கிறோன்னு முக்கியம் இல்லை, அந்த கேள்வியை நீங்கள் எப்படி கையாளுறீங்கன்றதான் இங்கே ரொம்ப முக்கியம். அப்போ ஆப்ஷன் ஏ, பி, சி இந்த மூணுக்குள்ளே தான் அடுத்தடுத்து எல்லா கேள்வியும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்போ பரிதிமார் கலைஞருக்கு ஒரு கேள்வி வச்சுருக்காங்க, ஆறுமுக நாவலருக்கு ஒரு கேள்வி வச்சுருக்காங்க. அப்போ ஒரு ஆப்ஷனுக்குள்ளே இத்தனை கேள்வியில் அடக்கி வச்சுருக்காங்க. அப்போ வசன நடை கைவந்த வள்ளலார் என ஆறுமுக நாவலரை பாராட்டியவர் யார்? பரிதிமாற் கலைஞர். அப்போ பாருங்கள், மூணுமே ஒரே பாயிண்ட்டுக்குள்ளே வருது. தமிழ் மொழியின் தோற்றம் வளர்ச்சியும் லக்குவனார். ஆப்ஷன் ஏ என்ன சொல்கிறாங்க? பரிதிமாற் கலைஞர். அப்போ பரிதிமாற் கலைஞர் இங்கே ஆன்சராக வருது 88வது கேள்விக்கு. வசன நடை கைவந்த வள்ளலார் என்று ஆறுமுக நாவலரை பாராட்டியவர் யார்? அப்போ ஆப்ஷன் சி வந்துருச்சா, ஆறுமுக நாவலர் அப்படின்னு. அப்போ 87வது கேள்வியை தான் அவங்க கன்வெர்ட் பண்ணி 88ஆ அவங்களுக்கு மாற்றி கொடுத்துருக்காங்க. 89 எப்பண்பின் அடிப்படையில் நாடகக்கலை அமைந்தது? போலச் செய்தல். ஒருத்தரை போகிற இன்னொருத்தர் ஸ்டேஜில் செய்கிறது. எப்பண்பின் அடிப்படையில் நாடகக்கலை தோன்றியது அப்படின்னா போலச் செய்தல். இரண்டு வாக்கியங்களுக்கு இடையே வரும் இணைப்பு சொல், சரியான இணைப்புச் சொல் அறிக. கேள்வி என்ன? கன்ஜெக்ஷன் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்பணும். அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். இந்த லைன் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா? எஸ், காலம் 10ஆம் வகுப்பில் இருக்குல்ல, 10ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் இருக்குது. ஐன்ஸ்டீனோட ஸ்டேட்மெண்ட் இருக்கும். ஐன்ஸ்டீன் பாக்ஸில் இருப்பார். அந்த ஐன்ஸ்டீனோட ஸ்டேட்மெண்ட்டை தான் இங்கே கொடுத்துருக்காங்கப்பா. அறிவை விடவும் முக்கியமானது கற்பனை திறன், ஐன்ஸ்டீன் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு. அறிவு என்பது நாம் தற்போது அறிந்ததும் புரிந்ததும் வைத்திருப்பதோடு முடிந்து விடுகிறது. இது யார் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு? ஐன்ஸ்டீன் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு. நம்ம கன்ஜெக்ஷன் வார்த்தை என்ன கொடுக்க போகிறோன்னா ஏனெனில். புரியுதுங்களா? ஆன்சர் என்னது? ஏனெனில். அப்போ அறிவை விட மிகவும் முக்கியமான கற்பனை திறன். ஏனெனில் அறிவு என்பது நாம் அறிந்ததும் புரிந்தவற்றதோடு முடிந்து விடுகிறது. ஏனெனில். அப்போ 9th 10th Tamil புத்தகத்தை நீங்கள் லைன் பை லைனாக படிச்சிருந்தீங்கனாலே கண்டிப்பாக தமிழை 100க்கு 100 எடுக்க அதிகபட்ச சான்ஸ் இருக்குது. இவ்வளோ தான் கொஸ்டின். அடுத்து பாருங்கள், விடைக்கேற்ற பொருத்தமான வினா அமைக்கணும். விடைக்கேற்ற பொருத்தமான வினா. அன்னம் கூடை முனைந்தால். அந்த கூடை முடைந்தால் அப்படின்ற வார்த்தையை பாருங்கள், மரபுல இருக்குது, வினை மரபுல இருக்குது. அப்போ கூடை என்ன செய்ய முடியும்? முடையத்தான் முடியும், கூரையை வேயணும். அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அன்னம் என்ன செய்தால், கூட பின்னாங்க. அந்த கூட பின்னாங்கன்ற வார்த்தைக்கு பதிலாக முடைந்தால் முடிஞ்சு போச்சு. அன்னம் என்ன செய்தால், ஆப்ஷன் சி.
துவா என்பதின் எதிர்ச்சொல். ஃபஸ்ட்டு துவா அப்படின்னா என்னன்னா கொடுத்தல். எதிர்ச்சொல் என்னது? பறித்தல். துவா என்பதின் எதிர்ச்சொல் பறித்தல். பொருத்தமற்ற இணையை தேர்ந்தெடுக்க. எது பொருந்தாதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாருங்கள், இங்கே இருப்பது சீர்மோனை, ஒரே சீரில் வருது. அப்போ அது அதே தான், ஏன்னா முதல் லைனில் அப்படியே தான் இருக்குது. இங்கே இருப்பது சில காலம், இதற்குள் என்ன அகம்பாவம், இதனால் உண்ட ஒரு லாபம் எண்ணிப்பாரு தெளிவாகும். யாரோட பாட்டு? ஆலங்குடி சோமு. ஆலங்குடி சோமு. அப்போ இங்கே இருப்பது அப்படின்றது சீர்மோனை, கரெக்டு தான். ஒரே அடியில் முதல் எழுத்து ஒன்றி வருது, அதனால் சீர்மோனை கரெக்டு தான். ஆனால் எது தப்புன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி பாருங்கள், இதற்குள் இதனால். இதற்குள்ன்றது ரெண்டாவது லைனு, இதனால்ன்றது மூணாவது லைனு. அப்போ அடி எதுகைன்றது கரெக்டு. எதுக்கு சார் கரெக்டுனா, இதற்குள் அதில் தா இருக்கா ரெண்டாவது எழுத்து, இதனால் இதில் ரெண்டாவது எழுத்து தா இருக்கா, அப்போ அடி சொல் ரெண்டாவது அடியில் தா வருது, மூணாவது அடியில் தா வருது, ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருவதால் அது அடி எதுகை. அப்போ அதுவும் சரிதான். லாபம் பாவம் ஏய்பு கரெக்ட். அப்போ இந்த இடத்துல எது தப்புனா, இருப்பது இதனால் இணை மோனை என்பது தவறு. அது மோனை தான், ஆனால் இணை மோனை கிடையாது. ஏன் அப்படின்னா இருப்பது அப்படின்றது முதல் லைனில் ரெண்டாவது இடத்துல இருக்குது, இதனால் அப்படின்றது மூணாவது லைனு ஃபஸ்ட்டு. அப்போ ரெண்டுமே மாறி மாறி இருப்பதால் அது இணை மோனை வராது, அது வெறும் மோனைன்னு கூட வச்சுக்கலாம். இணை மோனைன்றது வர்றது தவறு. அப்போ ஆப்ஷன் டி என்பது தவறு. இலக்கணத்தை பொறுத்தளவு ரொம்ப யோசிக்கக்கூடாது. ரொம்ப யோசிச்சோம்னா தப்பாக அடிச்சிருவோம். கேள்வியை ஒரு 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் பொறுமை என்ன செய்யணும், வாட்ச் பார்க்கணும் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு. நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, இணை அப்படின்னு பார்த்துட்டு அவசரத்தில் வாசிக்காமல் பொருத்தமானதை போட்டு வந்துடுவாங்க. அவங்க கேட்டது எது பொருத்தமற்றது அப்படின்னு. புரியுதுங்களா? அடுத்ததுப்பா, பின் வருவனவற்றில் செயப்பாட்டு வினை வாக்கியம் எது? பின் வருவனவற்றுள் செயப்பாட்டு வினை வாக்கியம் எது? பாண்டியன் பரிசு பாரதிதாசனால் பாடப்பட்டது. அவ்வளோதான். பாண்டியன் பரிசு பாரதிதாசனால் பாடப்பட்டது. அப்போ மீதி இருக்க என்ன ஆப்ஷன் சார்? மூவர் தேவாரத்தை இயற்றினர், செய்வினை. பாண்டியன் கதவை தட்டினான், அதுவும் செய்வினை. நான் மரந்திறந்து பேசுகிறேன்றது அதுக்கு ஒரு வீடியோ சொல்கிறேன். இது ரெண்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அப்போ எது மட்டும் சரி? பாண்டியன் பரிசு பாரதிதாசனால் பாடப்பட்டது. கீழ்கண்டவற்றுள் கட்டளை தொடர்கள் எவை? கட்டளை தொடர்னா என்ன செய்யணும்? ஏவலாக இருக்கணும். அகராதியை காண்க, கரெக்டு. அகராதியை காண்க, அகராதியை பார், டிக்ஷனரியை பார் அப்படின்றாங்க, அது கரெக்டு. படம் தரும் செய்திகளை பக்தியாக தருக. படம் தரும் செய்தியை பாராகிராஃபாக எழுதணும், பத்தியா தா அப்படின்றாங்க. அப்போ அது என்னது? கட்டளை தொடர் தான். காட்சியை கண்டு கவியுற எழுதுக, அதுவும் கரெக்டு தான். அது என்னது? இந்த காலை முடிஞ்சாலே எல்லாமே கட்டளை தொடர் தான்.
புயலின் போது வெளியே செல்ல வேண்டாம். இது ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்கப்பா, தயவுசெய்து வெளியே போகாதீங்க அப்படின்னு. அப்போ அது என்ன, அது கட்டளை பொருளை வராதுல. அப்போ அவங்க என்ன கேட்டிருக்காங்க, எது சரின்னு கேட்டிருக்காங்க. 1 2 3 சரி, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ ஆப்ஷன் சி தான் சரி. 1 2 3 ஆகிய மூன்றும் கட்டளை தொடர்கள்.